கள்ளழகர் எழுந்தருளும் வைகையாற்று பகுதியை சுத்தப்படுத்தும் பணியை மாநகராட்சி தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து கள்ளழகர் வரும் 23ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்குவதை முன்னிட்டு அப்பகுதிகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகளில் மாநகராட்சி துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், விவரங்களை வழங்கலாம்.
உலக பிரசித்தி பெற்ற மதுரை அழகர்மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கள்ளழகர் கோவிலுடைய chithiraithiruvila வரும் 21ஆம் தேதி கள்ளழகர் புறப்பாட்டுடன் நடைபெற இருக்கிறது. 21ஆம் தேதி கோவிலிலிருந்து மாலை புறப்பாடாகக்கூடிய கள்ளழகர் 22ஆம் தேதி மதுரை மாநகர் பகுதி முழுவதிலுமாக எதிர் சேவையாற்றுவார். இதனைத் தொடர்ந்தாக ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்த பின்பாக காலை 23ஆம் தேதி அதிகாலை 6:10 மணிக்காக வைகை ஆற்றில் ஆழ்வார்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெறும். இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தந்து கள்ளழகரை தரிசனம் செய்வார்கள். இதற்காக தற்பொழுது இந்த கள்ளழகர் தற்பொழுது வைகை ஆற்றில் தண்ணீர் இல்லாத ஒரு சூழலில் மதுரை தேனி வைகை அணையிலிருந்து 1000 கன அடி நீரானது தற்காலிகமாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. இந்த தண்ணீரானது நாளை மதுரை மாநகர் வைகை ஆற்று பகுதிக்கு வந்தடையும். தற்பொழுது அந்த வைகை ஆற்று பகுதியில் கள்ளழகர் இறங்கக்கூடிய அந்த பகுதி முழுவதிலுமாக சீரமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. கள்ளழகர் எழுந்தக்கூடிய அந்த பகுதி முழுவதிலுமாக மேம்படுத்தப்பட்டு முழுவதுமாக அந்த சிமெண்ட் தளங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று அந்த அந்த பகுதியில் பக்தர்கள் வந்து செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு முதன்முறையாக நிரந்தரமாக அந்த பக்தர்கள் வைகை ஆற்றிற்குள் செல்வதற்காக 2 படிக்கட்டு தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் வைகை ஆற்றில் 2 புறங்களிலுமே அதிக அளவிற்கான உயரமான சுவர்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த ஆண்டுகளில் பக்தர்கள் வைகை ஆற்றிற்குள் சென்று தரிசனம் செய்ய முடியாத ஒரு சூழலில் அதிக அளவிற்கான நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாக தற்காலிகமாக கடந்த ஆண்டு அமைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு நிரந்தரமாகவே வைகை ஆற்றிற்குள் பக்தர்கள் செல்வதற்கான ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மாநகராட்சி அதிகாரிகளும் அதே போன்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய பகுதி முழுவதிலுமாக முன் நடவடிக்கைகளை தற்பொழுது எடுத்து வருகிறார்கள்.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.